பத்திரிக்கையை பார்த்தால் இல்ல இருபத்தி நான்கு மணி நேரம் தொலைக்காட்சியிலே பார்த்தால் நிமிடத்திற்கு ஒரு துறம் தமிழகத்திலே கொலை கொள்ளை கற்பழிப்பு வெஞ்சா அபிர் இப்படி செய்திகள் வராத நாட்களே இல்லை வராத நேரமே இல்லை இன்னைக்கு தமிழகம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு சீராய்ந்திருக்கிறது சட்டம் ஒழுங்கு என்று இருக்கிறதா என்பதை கேள்விக்கு காவல்துறை அமைச்சர் காவல்துறை அமைச்சர் மட்டுமல்ல தமிழகத்திலே அவர்தான் இந்த தமிழகத்திலே முதலமைச்சராகவும் இருந்து கொண்டிருக்கிறார் என்ன செய்கிறார் என்ன செய்து கொண்டிருக்கிறார் நடைபெறுகின்ற கொலையின் கொள்ளை கற்பிழப்பு போதை விற்பனை எல்லாம் அவருக்கு தெரிகிறதா தெரியல தெரியாமல் எடுப்பதற்கு ஏதாவது நோக்கம் இருக்கிறதா ஏன் அச்சப்படுகிறா